இப்போ வந்து அரிசி வகைகள் பற்றி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ண நட்ராஜ் சாருக்கு வந்து ரொம்ப thanks பண்ணுறேன். ஏன்னா இப்போ சிலம்பம் ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னா சிலம்பாட்டத்தை மட்டும் வச்சு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பாரம்பரிய நெல் முறைகள், ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம உணவே மருந்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மாழ்வார் அவர்கள் சொன்ன உணவே மருந்து. ஆனால் அதை எடுத்து விழிப்புணர்வு படுத்துவதற்கான ஆட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஏன்னா முதல் சொன்னாங்க கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி பேரை கேள்விப்படுறப்பயே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம பொன்னி அரிசி அந்த மாதிரி மாறிட்டோம். ஆனால் நம்ம முன்னோர்கள், ராஜாக்கள் அவங்களாம் அதை சாப்பிட்டு தான் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாங்க. அதே மாதிரி வரகு அரிசி, ஜீரக சம்பா அரிசி இதெல்லாம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. வரகு அரிசி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட் இதெல்லாம் கேன்சரை கூட அழிக்கிற அளவுக்கு மிக ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு முறைகள். ஒரு தாழ்மையான வேண்டுகோள் எல்லாருக்கும் என்னன்னா, இந்த ப்ரோக்ராமை வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி மட்டும் எடுத்துக்காம நாங்கள் சொல்றதை வந்து தயவு செஞ்சு உங்க மனதுல உள்வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு போய் இன்னைக்கு இருந்து தயவு செஞ்சு உங்களுக்கு குழந்தைகளுக்கு இதை பழக்கப்படுத்துங்க. நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்ன்ற மோகத்துல நம்ம உடலை வந்து நம்ம ஆரோக்கியத்தை நம்மளே கெடுத்துக்கிறோம். நம் முன்னோர்கள் நமக்குன்னு சொல்லிட்டு உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், வரகு, ஜீரக சம்பா, கருப்பு கவுனி இது போன்ற அரிசிகளை உங்கள் அன்றாட உணவு முறைகளில் ஏற்றுக்கிட்டீங்கன்னா எதிர்காலம் மிக பிரகாசமாக இருக்கும். நோய் நொடியற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் சொல்லியிருக்காங்க நம் முன்னோர்கள். எனவே அந்த பழம்பெரும் அரிசி முறைகளை பின்பற்றி உங்கள் ஆரோக்கியமான வாழ்வு வாழ வாழ்த்துக்கள். நன்றி.